நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா ஒரு அடியானை சந்திக்கிற பொழுது கேட்பானாம், நான் பசியோடு இருக்கிற பொழுது எனக்கு நீ ஏன் உணவு தரவில்லை என்று கேட்பானாம். அப்பொழுது அந்த அடியான் ஆச்சரியமாக அல்லாஹுவை பார்த்து கேட்பானாம், யா அல்லாஹ், உனக்கு எப்படி நான் உணவு தர முடியும்? நான் நோயோடு இருக்கிற பொழுது என்னை நீ ஏன் நோய் விசாரிக்க வரவில்லை என்று அல்லாஹ் கேட்பானாம். அப்பொழுது அந்த அடியான் கேட்பானாம், யா அல்லாஹ், நீ நோயுற முடியுமா? உன்னை நான் நோய் விசாரிக்க முடியுமா என்று கேட்ட பொழுது அல்லாஹ் சொல்லுவானாம், இன்ன அடியான் உன் கண் முன்னே பசியோடு இருந்தான், அவனுக்கு நீ உணவளித்திருந்தால் அவன் மூலமாக என்னை நீ அடைந்திருப்பாய். இன்ன அடியான் உன் குடும்பத்தில், உன் சொந்தத்தில், உன் உறவில், உன் நண்பர்களில், உன் பக்கத்து வீட்டுக்காரர்களில், உன் கணவனுடைய குடும்பத்தில், உன் தோழர்களுடைய தோழிகளுடைய குடும்பத்தில் எத்தனை இன்ன அடியான் உனக்கு தெரிய நோயுற்றிருந்தான், அவனை போய் நீ நோய் விசாரித்திருந்தால் அவன் மூலமாக என்னை நீ அடைந்திருப்பாய் என்று அல்லாஹு தஆலா சொல்லுவதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த சாதாரண சில ரூபாய்கள் செலவழிக்க வேண்டும் என்கிற இந்த பழக்கத்திற்காக அல்லாஹுவை அடைந்து கொள்ளுகிற ஒரு உன்னதமான வணக்கத்தை நானும் நீங்களும் வீணடித்து விடக் கூடாது என்பதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.